Sankarapuram தேர் திருவிழா நிகழ்ச்சியில் திருத்தேர் பக்கவாட்டு பகுதியில் சாய்ந்து விபத்து. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள சோழம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து மகாமாரியம்மனுக்கு தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பாரதம் படித்தல், சக்தி கரகம் அளித்தல், பொங்கல் வைத்தல், கூழ்வார்த்தல், காத்தவராயன் ஆரியமாலா திருக்கல்யாணம், காளிக்கோட்டை இடித்தல் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் செப்டம்பர் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணியளவில் நடைபெற்றது. சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளினார். பின்னர் திருத்தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்றடைந்து தெற்கு தெரு கடைசி மேட்டு பகுதியில் சென்று கொண்டிருந்து அலங்கரிக்கப்பட்ட போது திடீரென்று பக்கவாட்டு பகுதியில் சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கிராமத்தின் பக்தர்கள் அலறியடித்துக் கொண்டு அங்கிருந்து கலைந்து ஓட்டம் பிடித்து சென்றனர். பின்னர் ஜேசிபி இயந்திரம் மூலம் தேர் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த விபத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் விபத்தில் படுகாயமடைந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இரண்டு பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான வீடியோ செப்டம்பர் ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.